அடியாருடைய சிறப்பு இப்படிதான் நாம பார்க்கணும். மாணிக்க வாசகர் ரூபத்துல ஐயா பாடினார். மாணிக்க வாசகர் சும்மா சொல்லக்கூடாது. திருச்சிற்றம்பல கோவையார்னு ஒரு அருமையான நூல் செய்திருக்கிறார். நானூறு பாடல்கள். நான் இந்த மேடையில் ஐயாவுக்கு ஒரு சின்ன விண்ணப்பம் வைக்கிறேன். திருவாசகம் விண்ணப்பம் முற்றோதல் செய்கின்ற பொழுது ஏதாவது ஒரு நாளிலே அந்த மாதத்திலே தொடர்ச்சியாக இந்த திருச்சிற்றம்பல கோவையார் என்கின்ற இந்த நானூறு பாடலையும் நாம் பாடணும். திருவாசகம் ஒரு கண்ணுன்னா அடுத்த கண்ணு திருச்சிற்றம்பல கோவையாரும் ஒரு கண்ணு. எல்லாம் கோபத்துல சொல்லுவாங்க, ஒரு கண்ணுல வெண்ண ஒரு கண்ணுல சுண்ணாம்பா அப்படின்னு கேட்பாங்க. நாம் அப்படி இல்லாம நமக்கு திருவாசகம் அருளி செய்த மாணிக்க வாசக பெருமானுடைய இரண்டு கண்களாக விளங்கக்கூடிய திருவாசகமும் திருச்சிற்றம்பல கோவையாரும் நாம் நிச்சயமாக மறக்கவே கூடாது. ஐயா அடுத்த முற்றோதல்ல நிச்சயம் அதை நிறைவேற்றி கொடுப்பார் என்ற ஒரு விண்ணப்பத்தை நான் ஐயாவுடைய திருவடிக்கு நான் வைக்கிறேன். சிவசிவா. இப்ப அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே திரு கோவையார் என்று சொல்லக்கூடிய அந்த திருச்சிற்றம்பல கோவையாரிலே ஒரு அற்புதமான பாடல். இது ஆனந்த பைரவியிலே பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். இந்த பாடலை நான் பாடும்பொழுது நிச்சயமா மாணிக்க வாசகர் எப்படி பாடியிருப்பார் அப்படின்றத நீங்க எல்லாம் கொஞ்சம் உணரணும்.